இன்றைக்கி காலையில் எந்த வேலையும் பெருசாலாம் ஒன்றுமே கிடையாது. வீடியோ எடுக்க இன்ட்ரெஸ்ட்டும் கிடையாது. அதனால் லெமன் சோறு கிண்டெல்லாம் வீடியோ எடுக்கலை. லெமன் சோறு மதியம் கிண்டிட்டு அதுக்கப்புறம் நானும் ஹஸ்பண்டும் சாப்பிட்டுட்டு ஹஸ்பண்ட் கடைக்கு போயிட்டாங்க. கொஞ்சம் நேற்று சோப்பு போட்ட துணி எல்லாமே மேலே கிடந்துச்சா. இன்றைக்கி ஃபுல்லாமே மழை கிடையாது, அது மாதிரி வெயிலும் கிடையாது. ஃபுல்லாக மூடாக்கு போட்டுக்கிட்டே தான் இருந்துச்சு. சரி திடீர்னு மழை பெஞ்சிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு துணியை ஃபுல்லாக சுட்டிட்டு வந்துட்டேன். ஒரு சுடிதாருக்கு வந்து நான் கட்டிங் போட்டுட்ருக்கேன். சாரியில் வந்து அம்பர்லா சுடி தைக்கிற மாதிரி லைனிங் துணி வாங்கிட்டு வந்து ஒரு 4-5 நாள் ஆயிடுச்சு. இன்னும் நான் தைக்க ஸ்டார்ட் பண்ணவே இல்லை. எப்படின்னா என்னோடய பழக்கம் எப்படின்னா, நம்ம தைக்கமோ இல்லையோ எல்லாம் வாங்கி வீட்டில் கொண்டு வச்சிடறோம், அதை நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் கொஞ்சம் மன திருப்தியாகும். என் ஹஸ்பண்டும் கேட்டாங்க 2-3 நாளாக, என்ன இன்னும் தைக்கலையா தைக்கலையான்னு சொல்லிட்டு. நான் இன்னும் தைக்கணே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே ஏசி விட்டாச்சு. மறக்காமல் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய்.